السلام عليكم ورحمة الله وبركاته. نحمد الله العظيم، نصلي ونسلم على الرسول الكريم، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: وعصيتم من بعد ما أراكم ما تحبون منكم من يريد الدنيا ومنكم من يريد الآخرة إلى آخر الآية. آمنا بالله صدق الله مولانا العظيم. சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நற்பாக்கியங்கள் நிறைந்த உம்மத்துமார்களே, அல்லாஹு ரசூலுடைய ஏவல்களும் விலக்கல்களும் அவைகள் கடைபிடிக்கப்பட வேண்டும். ஏவல்கள் என்பது பின்பற்றப்பட வேண்டும். விலக்கல்கள் அல்லாஹுவால் ரசூலால் தடுக்கப்பட்ட விஷயங்கள் என்பது அது தவிர்க்கப்பட வேண்டும். என்னென்னைக்கும் அதுதான் சட்டம். இஸ்லாம் தோன்றிய காலத்திலிருந்து கியாமத்து நாள் வரை அல்லாஹு ரசூல் ஒரு விஷயத்தை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டா அது வேண்டாம் தான். அது நாம ஒரு காலத்துல அதை நம்ம சரி செஞ்சுக்கலாம், சமரசமாயிக்கிறலாம். இல்லை இப்பெல்லாம் நம்மால் அந்த விலக்கல்களை தடுக்கப்பட்ட விஷயங்கள் விட்டும் தவிர்ந்திருக்க முடியாது என்று நாம ஒரு காம்ப்ரமைஸ் ஆவது என்பது ஷரியத்தில் அனுமதிக்கப்பட்டதல்ல. மார்க்கம் என்ன சொல்கிறது? அல்லாஹ் ரசூலுடைய அம்ர் அண்டு நஹி, ஏவல் மற்றும் விலக்கல், இந்த ரெண்டுலையும் ரொம்ப கண்ணும் கருத்துமாக இருக்கும். இது நாம் இப்ப வாழ்றோம் இல்லையா? சஹாபாக்கள் காலம், அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி காலம் என்பது பொற்காலம், வஹீயினுடைய காலம். வஹீயினுடைய காலம்னா உங்களுக்கு தெரியும் என்ன? ஜிப்ரீல் ஏறி இறங்கக்கூடிய காலம், அதான் வஹீயினுடைய காலம், வேறொன்றும் இல்லை. ஒரு இருபத்தி மூணு வருஷம் வானத்திற்கும் பூமிக்கும் தொடர்பு இருக்கு. ஜிப்ரீல் அங்கிருந்து வருகிறார், வஹியை கொண்டு கொடுக்கிறார், பிறகு இங்கிருந்து மேலே ஏறுகிறார். சஹாபாக்களின் செய்திகளை வானங்களிலே வானத்திலே பரிமாறப்படுகிறது, அல்லாஹ்வுடைய செய்திகளை பூமியில் கொண்டு சொல்லப்படுகிறது. இந்த இந்த தொடர்பு ரொம்ப அற்புதமான தொடர்பு. நபியே சொல்றாங்க, கைருல் குரோனி கர்ணி, காலங்களில் சிறந்த காலம் என்னுடைய காலம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த காலத்திலேயே, அந்த பொற்காலத்திலேயே அல்லாஹுடைய ரசூலின் ஒரு உத்தரவுக்கு கொஞ்சம் மாறு செஞ்சதுனால தோல்வியை தழுவக்கூடிய சூழல் ஏற்பட்டது உஹது போரில். இஸ்லாமிய வரலாற்றுல பத்ர் யுத்தம் என்பது அது திடீரென யுத்தமாக மாறியது. அது யுத்தத்திற்கான எந்த சத்தமும் இல்லை, அது அப்படியே போனாங்க, போன இடத்துல போராக அது மாறிச்சு. ஆனா உஹதுக்கு இங்கிருந்து எல்லாமே பிளான் பண்ணி தான் போனது.
ஒரு தொள்ளாயிரத்தி ஐம்பது பேர் இங்கிருந்து புறப்பட்டு போனாங்க. கொஞ்சம் அவுட்டர், ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் தான் உஹதுங்கிற இடம். அந்த தொள்ளாயிரத்தி ஐம்பது பேர்ல ஒரு இருநூத்தி சில்லறை முனாஃபிக்குகள், முந்நூறு என்றும் கூட தஃசீல் எழுதுவார்கள், அப்படியே திரும்ப வந்துட்டாங்க. இல்லை இல்லை நாங்கள் வந்து எங்களுடைய உயிரை பலி கொடுக்க விரும்பலை, அந்த ஆட்களெல்லாம் மூவாயிரம் பேர் திரண்டு கொண்டு திரட்டி கொண்டு இங்கே உஹதுக்கு வந்திருக்கிறாங்க, நாம போய் நம்ம அங்கே போய் பலியாகிறதான்னு சொல்லி ரிட்டர்ன் வந்துட்டாங்க. அப்படி பார்த்தா ஒரு அறுநூத்தம்பது பேர் தான். அப்போ ஒரு போருடைய திட்டத்தோடு போயிருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்ப அற்புதமாக திட்டம் வகுத்து உஹது மலையை தன்னுடைய தங்களுடைய முதுகுக்கு பின்னால் ஆக்கி கொண்டு சப்பை அவர்கள் நிற்க வைக்கிறார்கள். எதற்கும் ஆகட்டும் ஜாக்கிரதை, ஒரு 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 முன்னெச்சரிக்கை அடிப்படையில் ஒரு ஐம்பது பேர், நல்ல அம்பு எறிய தெரிய தெரிந்த ஐம்பது பேர், தூரத்திற்கும் அம்பு எறியக்கூடிய ஐம்பது பேர் அந்த மலையில நிப்பாட்டிருந்தாங்க. இது வரைக்கும் ஓகே. ஆனா அப்போ ஒரு வார்த்தை சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. என்ன சொன்னாங்க அப்படின்னா, லா தபரஉ அமாக்கினக்கும். இதுதான் நமக்கான இன்றைய செய்தி. நீங்க எக்காரணத்தை கொண்டும் அந்த இடத்தை விட்டும் நகரக்கூடாது. இன் லஹர்னா அவ் குலிபுனா, நாங்க ஜெயித்தாலும் சரி தோற்றாலும் சரி நீங்க அங்கேயே தான் நிக்கணும்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப ஸ்ட்ராங்கா ஒரு உத்தரவு. அந்த உத்தரவுல வந்து விலக்கல் தான் இருக்கு. லா தபரஉ அமாக்கினக்கும், உங்களின் இடங்களை விட்டும் நீங்கள் விலகவே விலகக்கூடாதுன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க. ஐம்பது பேரை நிப்பாட்டப்பட்டுச்சு. பிறகு போர் தொடங்குச்சு. அல்லாஹ்வுடைய கிருபையில முதல்ல வெற்றி தான் கிடைச்சது. எந்த அளவுக்குன்னா காஃபிர்கள், அல்லாஹ்வினுடைய மறுப்பாளர்கள், அல்லாஹ்வுடைய ரசூலை துன்புறுத்தியவர்கள் அப்படியே தளவாடங்கள் எல்லாம் கீழே போட்டுட்டு ஓடுறாங்க. அப்படியே உயிரை காப்பாற்றிக்கிட்டா போறோன்னு போறாங்க, போதும்னு போறாங்க. இப்போ சஹாபாக்கள்ல சில பேர் கனிமத்துகளை அப்படியே எடுக்கிறாங்க. இதை பார்த்துக்கிட்டு இருந்த அந்த ஐம்பது பேர்ல சில பேர், அதான் வெற்றி ஆயிடுச்சுல, காப்பிர்கள்லாம் ஓடுறாங்கல்ல, இப்போ நம்ம போனால் தானே அந்த இது கிடைக்கும், கனிமத் பொருள் நமக்கு கிடைக்கும். ஏன்னா இதற்கு முந்தின யுத்தத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பத்ர் போரில் ஒரு சலுகை கொடுத்திருந்தாங்க. யார் யாருக்கு என்ன பொருள் கிடைக்குதோ அந்த பொருள் அவங்களுக்கு சொந்தம்னு. இதை வச்சுக்கிட்டு இந்த ஐம்பது பேர் ஐம்பது பேர்ல சில பேர் பேசிக்கிட்டாங்க, நம்ம கீழே போகாட்டி நாம எடுக்காட்டி நமக்கு கிடைக்காது, நாம போயிடலான்னு சில பேர் சொன்ன. தலைவர் ஹஸ்ரத்து அப்துல்லாஹி இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்னாங்க, நபி சொல்லியிருக்கிறாங்க, லா தபரஉ அமாக்கினக்கும், உங்களுடைய இடங்களை விட்டும் நீங்கள் விலகவே கூடாது, நாங்கள் வெற்றி பெற்றாலும் தோல்வி விற்றாலும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க, எனவே விலக மாட்டேன். அதெல்லாம் எதுக்கு சொன்னாங்கன்னா, நம்ம வந்து இந்த இடத்த விட்டு நகரக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஆனால் இப்போதான் காட்சி மாறிடுச்சுல்ல, வெற்றி கிடைச்சிருச்சுல்ல, இதுக்கப்புறம் நம்ம நின்றுட்டு இருக்கிறதுல ஒன்றும் அர்த்தமும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் இறங்கிட்டாங்க. ஒரு பத்து பேர் தான் மேலே நின்றாங்க. அதுக்கப்புறம் அல்லாஹுடைய நாட்டப்படி அந்த உஹது வந்து தோல்விக்கு உண்டான ஒரு களமாக மாறியது. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அந்த ப பற்கள் ப பல்லு ஷஹீதாக்கப்பட்டுச்சு, வந்து அந்த நெற்றியில காயங்கள் ஏற்பட்டுச்சு. இதெல்லாம் நமக்கு வரலாறு தெரியும்.
இந்த கித்த இந்த தப்சீர்ல இந்த விஷயத்தை எழுதிட்டு என்ன எழுதுறாங்கன்னா, மிக முக்கியமான காரணம் அந்த ஐம்பது பேர்ல சில பேர் அல்லாஹுடைய ரசூலின் கட்டளையை கைவிட்டதுதான். நபி என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த மாதிரி நீங்க அந்த இடத்த விட்டு நகரவே கூடாதுன்னு சொன்னாங்க. அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃப்ல சூரத்து ஆல இம்ரான்ல அவர்களுடைய அந்த தோல்விக்கான காரணத்தை ரொம்ப தெளிவா அல்லாஹ் சொல்லிட்டான். ஓதுன வசனத்துல வஅஸைத்தும் மின் பஅதி மா அராக்கும் மா துஹிப்பூன், நீங்கள் மாறு செய்து விட்டீர்கள் என்று அல்லாஹ் சொல்லிட்டான். அப்போ நபியினுடைய காலத்துல நபியினுடைய காலத்துல சஹாபாக்கள் அல்லாஹுடைய ரசூலின் ஒரு ஒரு விலக்கலை, அதாவது நீங்க வந்து கூடாது என்று சொன்னதை செய்ததால் தோல்வி கிடைச்சதுன்னு சொன்னா, நாம இதிலிருந்து ஒரு விஷயத்தை விளங்குறோம். எல்லா காலத்திலேயும் அல்லாஹ் ரசூலின் உத்தரவுகள் கைவிடப்பட்டால் எந்த வகையிலாவது தோல்வி கிடைக்கும், எந்த வகையிலாவது நமக்கு ஒரு ஒரு டிஸ்டர்பன்ஸ் ஏற்படும். அது வரைக்கும் அல்லாஹுடைய உதவி கிடைத்து கொண்டே இருக்கும். அல்லாஹ் வந்து அன்னைக்கும் அல்லாஹு தான், இன்னைக்கும் அல்லாஹு தான். இன்னைக்கு என்ன அல்லாஹ் வந்து வேற வகையாக மாறிட்டானா? அதே அல்லாஹு தான், நாம மாறிட்டோம். அப்போ அல்லாஹுடைய ரசூலின் உத்தரவுகள் இன்றும் பின்பற்றப்படுமேயானால், அல்லாஹு ரசூலுடைய அந்த விளக்கல்கள் இன்றும் அதை சரியான முறையில அது சொல்லப்பட்ட மாதிரி கைவிடப்படுமே ஆனால், எதை தொடக்கூடாது என்று அல்லாஹ் சொன்னானோ அதை தொடாமல் இருப்போமே ஆனால், எதை செய்யக்கூடாது என்று அல்லாஹ் சொல்லியிருக்கானோ அதை செய்யாமல் இருப்போமே ஆனால் நமக்கு கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். அப்போ மழை நின்று விட்டது, அதாவது உஹது போர் முடிஞ்சிருச்சு, ஆனாலும் தூவானம் விடவில்லை. அப்படின்னா என்ன? அந்த அந்த சப்தம் கேட்டுக்கிட்டே இருக்கு, நபியினுடைய அந்த சப்தம். லா தபரஹு அமாக்கினக், உங்களுடைய இடங்களை விட்டு நீங்கள் விலகாதீர்கள். இது போல இது போல நாயகத்தினுடைய விளக்கல்கள், அல்லாஹுடைய தடை உத்தரவுகள் நம்ம காதுல கேட்டுக்கிட்டே இருக்கு. நாம் அதை செய்யறோமா? ஒரு விஷயத்தை நாம செய்ய தொடங்குறோம்ல, இப்ப அந்த சஹாபாக்கள் நின்றாங்கல்ல, ரசூல் சொன்ன அந்த கட்டளைக்கு உட்பட்டு நின்றாங்கல்ல, ஆனா தொடரலை, இடையில வந்துட்டாங்க. அப்போ ஒரு காரியத்தை நாம வந்து தொடர்ந்து செய்யணும். இப்ப தாய்மார்கள் வீட்டில குழந்தைகளை தொழுவ எழுப்புறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்ச நேரம் எழுப்புறாங்க, நம்ம எழுந்திருக்க மாட்டேங்கிறான், அப்படியே விட்டுடுறாங்க. இது கூடாது. நபி சொன்ன அந்த வார்த்தை காதுல வரணும். லா தபரஹு அமாக்கினக்கும், இடங்களை விட்டு நீங்கள் விலகவே கூடாதுன்னா ஒரு காரியத்தை செய்ய தொடங்கிட்டா அதை விட்டுடவே கூடாது. தொடர்ந்து எழுப்பிக் கொண்டே இருந்தால்தான் நம்முடைய காரியங்கள் நடக்கும். இப்ப நம்ம மஹல்லாவில் எத்தனை பிள்ளைங்க இருக்கிறாங்க, அந்த பிள்ளைகளுடைய பெற்றோர் கொஞ்சம் மனது வைத்தால், தொடர்ந்து அவர்களை கொஞ்சம் குரல் கொடுத்து கொண்டே இருந்தால் அல்ஹம்துலில்லாஹ் அவர்கள் பிற்காலத்திலே பெரிய ஒரு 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 சாலிஹான முஃமின்களாக மாறி போவார்கள். அதே போல பெற்றோர்கள் தங்களோடு அழைத்து வந்தால் குழந்தைகளை, அது தொடர்ந்து அந்த காரியம் நடக்கிற போது தொழுகையினுடைய இது கிடைக்கும். ஒரு முஸ்லிமான சகோதரர் ஒரு காரியத்தில் ஒரு ஒரு அரசு ஒரு வேலைக்கு போறாருங்க. அரசு இயந்திரங்கள்ல பெரும்பாலும் அந்த ஒரு தவறான முறையிலே பணப்புழக்கங்கள் இருக்கத்தான் செய்யுது, லஞ்சங்கள் அது இது இருக்குது. ஆனா இவர் போனவர் போன மாதிரியே பரிசுத்தமாக இருக்கிறார். அது அல்லாஹுடைய ரசூலின் உத்தரவு. இப்படி நீங்க செய்யக்கூடாது. அவர் போய் கொஞ்ச நாள் இல்லை, நான் நல்லபடியா இருக்கேன்னு தான் நினைக்கிறேன், சுத்தி முற்றிலே எல்லாரும் வாங்கிட்டுல இருக்கிறாங்க, நான் மட்டும் எப்படி வாங்காம இருக்கிறது? அது அல்லாஹுடைய ரசூல் அன்னைக்கு சொன்னதுதான் இன்னைக்கும். நீங்க ஒரு காரியத்தை நிலையா செஞ்சீங்கன்னு சொன்னா அல்லாஹுடைய வெற்றி கிடைக்கும். இப்ப நம்ம என்ன விளங்கிக்கிறோம் அப்படின்னா, மேலான பெரியோர்களே, ஒவ்வொரு விஷயமும் அல்லாஹுவாலும் ரசூலாலும் எப்படி சொல்லப்பட்டுள்ளதோ, செய்ய வேண்டும் என்றோ செய்ய வேண்டாம் என்றோ இரண்டையும் சரியா ஃபாலோ பண்ண, நம்ம சக்திக்கு உட்பட்டு தான், நம்முடைய சக்திக்கு உட்பட்டு நாம சரியாக பின்பற்றினோம் வேணால் நமக்கு வெற்றி கிடைச்சு கொண்டே இருக்கும். நம்முடைய எதிரிகளுக்கு அல்லாஹு தாலா தோல்வியை கொடுத்து கொண்டே இருப்பான். நாம விளங்க வேண்டியதுதான், அல்லாஹுடைய ரசூலின் அந்த சப்தம் இன்னைக்கும் கேட்குது. உஹதுடைய அந்த மைதானத்தில் அல்லாஹுடைய ரசூல் சொன்ன அந்த சப்தம் அதுபோல உண்டான வார்த்தைகள். நீங்க உங்க இடத்தை விட்டு நகராதீங்கன்னு என்ன அர்த்தம்? ஸ்தரமாக இருங்கள், நிலையாக இருங்கள். ஒரு காரியத்தை செய்ய தொடங்கிட்டா அதை கடைசி வரைக்கும் விடக்கூடாது. பிரச்சனைகள் அப்படின்னா வரத்தான் செய்யும். அதுலேயும் குறிப்பாக விளக்கல்கள், நான் அடிக்கடி இங்கேயும் கூட சொல்லியிருக்கேன். அதாவது அல்லாஹுடைய உத்தரவுகளை விட விளக்கல்கள் விஷயத்தில் ரொம்ப நம்ம கண்ணும் கருத்துமா இருக்கணும். காரணம், பாவங்களால் நமக்கு ரிசுக்குகள் தடப்படுது, நம்முடைய மறுமை வாழ்க்கை சிரமமாகுது, கபர் வாழ்க்கை இருட்டாகிறது. அப்படின்னா அல்லாஹுவால் ரசூலால் எது செய்யக்கூடாதுன்னு சொல்லப்பட்டிருக்கோ அதிலிருந்து கடைசி வரை அப்படித்தான் இருக்கும். நபி சொன்ன அந்த வார்த்தை தான் சஹாபாக்கள், இடத்தை விட்டு நகராதீங்க. அந்த வார்த்தை நம்ம காதுல விழுது. நம்மளை பார்த்து அல்லாஹ் சொல்லியிருக்கிறான், லா தக்ரபு அஸ்ஸினா. அதுபோல என்னென்ன வார்த்தைகள் அல்லாஹ் சொல்லியிருக்காங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்களோ அதுல நாம நிலையாக இருக்கணும். ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தைகளையும் அல்லாஹ்வுடைய வார்த்தைகளையும் உயிருக்கும் மேலாக அதை கடைபிடிக்கக்கூடிய, அதிலே நிலையாக இருக்கக்கூடிய நல்ல நசீபை தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.